அலுவலகத்தின் ஆண்டு விழாவை ஒட்டி பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் இப்பொழுது.
வெள்ளையர் என்றாலே கொள்ளையர் என்று வெறுத்து ஒதுக்கும் இந்த வேலு நாச்சியார் கொடி பறந்த சிவகங்கை சீமையின் சிங்க ஏறு முத்துவடுகநாதன் ஆட்சிக்கு முடிவு கட்ட காளையார் கோயிலில் கயவர்கள் சதியால் பாஞ்சோன் என்னும் பரங்கியர் தளபதி மன்னன் உயிரை மரணத்தில் நட்டான். மலை சாய்ந்ததே என்று மகாராணி அழுது புலம்பி நிலை குலைந்து நெஞ்சம் தளராமல் நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையுடன் புறப்பட்டாள் போர் முனைக்கு புல்லர்கட்கு பாடம் புகட்ட. அரசியின் ஆவேசத்தையும் அவசரத்தையும் அக்கணமே தடுத்து நிறுத்தி அமைச்சர் தாண்டவராயர், வீரம் மட்டும் போதாது வெற்றிக்கு விவேகமும் வேண்டும் தாயே, அதனாலே சில நாட்கள் பொறுமை காத்திடுவோம். ஐதர் அலி அவர் மகன் திப்பு சுல்தான் இருவருமே ஆங்கிலேயரை எதிர்த்து அணிவகுப்பர் நம்மோடு, அதுவரையில் அமைதியே நமக்கு ஆயுதமாகட்டும் என்றார். அதனை ஏற்று அரசி வேலுநாச்சி அபயக்கரம் நீட்டிய திண்டுக்கல் விருப்பாட்சி கோபாலநாயக்கர் மாளிகையில் தங்கிக் கொண்டு பழையபடி படைவீரர்க்கான பயிற்சி அளித்தார். பக்குவமான நேரம் இது. பரங்கியரை எதிர்ப்பதற்கென்று நாள் குறிக்க பஞ்சாங்கம் பார்த்திருந்த சிலம்பாசிரியன் வெற்றிவேலன் தேள் கொடுக்காகி பகைவருக்கு தோள் கொடுக்கும் துரோகியானான். உடையாள் எனும் உத்தமியோ அரசியை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று தடையேதுமின்றி தன் தலையை தானே வெட்டிக் கொள்ளச் சம்மதித்தார். குயிலி எனும் ஆதிதிராவிட குலத்துக் கோதை தன்மானம் காத்து தமிழ்மானம் காத்திடவே தற்கொலை படைக்கு தலைவியாகி தணலில் வந்து மடிந்தாள். அந்த உடையாளின் பெயரில் மகளிர் படை அணிவகுப்பாகவும் குயிலி வாழ்க எனும் கோஷம் அப்படையின் முழக்கமாகவும் இடப்புறமும் வலப்புறமும் இணையில்லா வீரர்கள் மருது பாண்டியர்கள் எட்டு திசையும் விழி செலுத்தியவாறு புகைவிட்டு கிளம்பிய புலிகளென புகைவிட்டு குமுறும் எரிமலைகள் என புறப்பட்டார் போர்முகம் நோக்கி. வேல் ஒரு கையில், வாள் மறுகையில் என தோள் சுமந்த வீரத்தோடு வேளமொன்றில் அமர்ந்தவாறு வீரப்போர் புரிய வந்துவிட்டாள் வேலுநாச்சி. வைரவன் எனும் ஓர்கவியர் வெகுண்டெழுந்தார். நாடு குறித்து ஏடெடுத்து பாட்டெழுத நான் வரவில்லை, காடு கொள்ளும் என் உடலை உயிரை என்றாலும் ஈடு கொடுத்து இரவா புகழ் எய்திடவே வீடு துறந்து வந்துள்ளேன் என்று பீடு நடையுடனே பெரும்படையில் இணைந்து விட்டேன். கணவன் உயிர் பறித்த காளையார் கோயில் கோபுரம் கண்டவுடன் சிலிர்த்தெழுந்தாள் கற்பரசி கண்ணகி போல. வேலு நாச்சியார் வேலுக்கும் கை வாளுக்கும் வேலை கொடுக்கும் இடமும் நேரமும் இதோ வந்துவிட்டது. ஆம், வைரவராம் பெருங்கவிஞர் வழிமறித்துச் சொல்லுகின்றார், தாயே, நீங்கள் சிவகங்கை கோட்டைக்குள் செல்வது நல்லதல்ல. அங்கே வரும் பகையை வெற்றி கொள்ள பெரும்படையை வைத்துள்ளான் வெள்ளைக்காரன். நொடிப்பொழுதில் நூற்றுக்கணக்கானோர் உயிர் கொண்டு செல்லும் வெடிமருந்து ஏராளம் கோயிலுக்குள் இருப்பதாலே எதற்கும் அஞ்சாத எங்கள் தாயே, இதற்கு மேலே போகாமல் இங்கேயே நின்றிடலாம் என மருதுபாண்டியர்கள் மறித்து நிற்க உத்வேகம் கொண்ட ராணி ஓங்கி குதிரையை உதைத்தவாறே உரைக்கின்றாள்.
வேலும் வாளும் உண்டாக்கிய இரத்தக் கடலில் பயங்கர மூச்சு விட்டுக் கொண்டு மிதந்து செல்லும் வீரர்களின் மண்டை ஓடுகளை முத்தமிட்டபடி பயணம் நடத்தும் முறிந்த எலும்பு துண்டுகளையும் அருந்த நரம்பு துகள்களையும் கண்டு முகம் சுளிக்காமல், முகாரி பாடாமல், முதுகு காட்டாமல் முன்னேறு நீ, முன்னேறு நீ என்று முரசொலித்து எஞ்சிய வீரர்களை நெஞ்சுரம் கொள்ளச் செய்து எந்த நேரத்தில் எந்த பக்கம் இருந்து ஈட்டி பாயுமோ எதிரியின் கணை பாயுமோ என சாவு முகட்டிலே வினாடிகளை கணக்கு பார்ப்பதும் வீரர்களுக்கு அழகல்ல என்ற போர்க்களத்து அரிச்சுவடியை தவறியும் மறந்து விடாமல் மரணம் மாவீரர்களுக்கு தரப்படும் மலர்ச்செண்டு மங்கையின் இதழை விடச் சுவையானது என்ற மனோபலத்தோடு படையை நடத்திச் செல்பவளே பராக்கிரமசாலி பைந்தமிழச்சி என்ற பாசறை காவியத்தின் சிறப்பு பாயிரத்தை படித்தவள்தான் இந்த வேலு நாச்சியார். இவள் சாவுக்கு அஞ்ச மாட்டாள், ஆனால் காரணம் இல்லாமல் சாக மாட்டாள்.